எல்லோருக்கும் வணக்கம். ஒரு மேடையில் இருக்கக்கூடிய TR sir, Chandraprakash Jain sir, Rajan sir, Badhu sir, director, team, actors எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கம் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன். Ashtakarma இந்த படம் வந்து ஒரு விஜய் அவர் வந்து ஒரு நல்ல கதையை ஒன்று பண்ணி ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்போட அதில் ஒரு த்ரில் ஒன்று மிக்ஸ் பண்ணி ஒருத்தர் நான் மீட் பண்ணியிருக்கேன். இதோடைய போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணும்பொழுது ஃபஸ்ட் நான் மீட் பண்ணேன். இப்போ கிஷன் சார் கூப்பிட்டு வந்திருந்தார். ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கான ஒரு பர்சன். நல்லா போராட்டத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சாங்ஸ் பார்க்கும்போதுமே ரொம்ப நல்லா இருக்குது. எஸ்பெஷலி டிஆர் சாரோட வாய்ஸ், அதில் இருக்கிற எனர்ஜி வந்து சும்மா சான்ஸே கிடையாது. ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. எல்லாருக்குமே தன்னோட இன்ஸ்டிங்க்டை ஃபாலோ பண்ணி எல்லாருமே போயிட்டுருக்காங்க லைஃப்பில். எல்லாருமே இப்போ வந்து கிஷன் சாரோடைய அந்த அந்த ஃபேமிலியோடைய நீங்கள் அவங்களுக்கு இருக்க அவங்க எவ்வளோ பணக்காரங்க, எவ்வளோ ரிச் அப்படின்னா என்டையர் இண்டஸ்ட்ரிக்கே ஃபீடிங் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி. அப்படி இருந்தும் அவங்க அவர்லாம் கிஷன் சார்லாம் உட்காந்து சாப்பிட்லாம். அவர்லாம் ஒன்றும் இப்போல்லாம் கஷ்டப்படணும் அப்படிலாம் அவருக்கு ஒன்றுமே கிடையாது அவருக்கு. பட் இருந்தாலும் தன் மனசில் வந்து ஏதோ ஒரு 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 ஆசையும் ஒரு உத்வேகத்தையும் வைத்து கொண்டு தனக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிங்க்ட் வந்து இன்றைக்கி நான் ஒரு பெரிய ஆக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு போராட்டத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு சின்சியராக ரொம்ப கைண்டாக டெடிக்கேட்டடாக இந்த ஒர்க் பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணியே ஆகணும். இந்த இண்டஸ்ட்ரி யாரையுமே ஒத்துக்கோங்க. அவங்க வந்து பெரிய பணக்காரங்க, ஏழை அப்படின்ற வித்தியாசமெல்லாம் அங்கே கிடையாது. ஒரு பஸ் கண்டக்டரை சூப்பர் ஸ்டாராக ஒத்துக்கும், ஒரு பெரிய பணக்காரரை கூட ஒரு பெரிய ஸ்டாராகவும் ஒத்துக்கும். அது வந்து அங்கே தேவை வந்து அவங்க நல்லா உழைச்சிருக்காங்களா, நல்லா நடிச்சிருக்காங்களா, எவ்வளோ லவ் அண்ட் கேரோடு அவங்க போராடுறாங்க அப்படின்றத மட்டும்தான் இந்த மக்களும் இந்த இண்டஸ்ட்ரியும் என்றைக்குமே பார்க்கும். அந்த விதத்தில் கிஷன் வந்து போராடி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த இவர் ஒரு ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தோடையும் ஒரு ஒரு உத்வேகத்தோடையும் ஒரு ஆசையோடும் இந்த ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காரு. அந்த அந்த எண்ணமே அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரும். இந்த படம் வெற்றியடையும். இன்னும் நிறையா படங்கள் அவர் நல்லா நிறையா பண்ணி இன்னும் நல்ல ஒரு சிறந்த ஹீரோவாக இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவர் வரணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள். சந்திரபிரகாஷ் ஜெயின் சார், சுனில் சார் எல்லாருமே வந்து எங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்லுது, எங்களை எப்பொழுதுமே எங்களை வழிநடத்தி கூட்டு போகிறவங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு ஹீரோ வர்றதுக்கு எங்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருக்கும். All the very best. Thank you so much Badhu sir. எல்லாரும் வந்திருக்கக்கூடிய ப்ரெஸ் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியும் வணக்கமுங்க. எல்லாருக்கும் நன்றி. Thank you.